இது கஞ்சி தண்ணி, இது பவுடர் உப்பு, பவுடர் உப்பு, இது கல் உப்பு, கல் உப்பு. ஓகேங்களா? இப்போ ரெண்டு பிளேட்டில் கொஞ்சம் போல் லெமன் ஜூஸ், கொஞ்சம் போல், அவ்வளோதான் லெமன் ஜூஸு. இது சாதாரண பழம் பிழிஞ்சு ஜூஸு, லெமன் ஜூஸு எடுத்துக்கிட்டேன். இப்போ இதில் ரெண்டு பிளேட்டில் பராபர் எடுத்தாச்சு, ஈக்குவல் எடுத்தாச்சு. இப்போ இதில் நான் கஞ்சி வடித்த தண்ணியை ஒரு ஸ்பூன் எடுத்து ஊற்றுறேன். இது சாதாரண சாப்பாடு வடித்த கஞ்சி தண்ணி. இதுலேயும் ஊற்றிட்டேன், இதுலேயும் பராபராக மிக்ஸ் பண்ணுறேன் இந்த கஞ்சி தண்ணியை. ஓகே, இப்போ இதில் நான் இந்த பவுட்ரு உப்பை போடுறேன். ஒரு ஸ்பூன் பவுட்ரு உப்பை போடுறேன். பாருங்கள் எப்படி கருப்பாக மாறுதுன்னு, எவ்வளோ கெமிக்கல் பாருங்கள் இந்த பவுடர் உப்பில். இதில் இப்போ நான் கல் உப்பு போடுறேன் பாருங்கள், ஒரு ஸ்பூன் கல் உப்பு போட்டேன். நோ சேஞ்ச், எந்த மாற்றமும் இல்லை. இப்போ எப்போயுமே கல் உப்பு யூஸ் பண்ணுங்கள், பவுடர் இப்போ யூஸ் பண்ணாதீங்க. இந்த இதுதான் உடம்புல போய் இல்லாத முட்டி தேய்மானம், கால்சியம் இல்லாத பிரச்சனையும் உங்களுக்கு உண்டாகுது. அதனால் எப்போதும் கல் உப்பு மட்டும் யூஸ் பண்ணுங்கள்.